எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் சைனா, ஆப்கானிஸ்தான், இந்தியா, பாகிஸ்தான் இந்த நான்கு குவாட்ரிலேட்டரல் நாடுகளை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் சண்டை போட்டுக்கிட்டதுக்கு அடிப்படை காரணம் டெல்லி தான். இந்தியா தான் இதை தூண்டி வித்திருக்கு. இந்தியாவுடைய சதி மிகப்பெரிய லெவலில் இருக்குது. பாகிஸ்தானை இன்னொரு பக்கத்துலேருந்து ப்ரெஷர் பண்ணணுன்றத பாயிண்டில் தான் இவங்க இந்தியா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சைனா எப்படி பாகிஸ்தானை இந்தியாவுக்கு ஒரு எதிராக ஒரு செக்காக வச்சாங்களோ அதே மாதிரி ஆப்கானிஸ்தானை பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு செக்காக வைக்க தான் இந்தியா இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக். இதெல்லாம் சொல்கிறது சைனாவுடைய பத்திரிகைகள், அவங்களுடைய defence analyst, security, geo political analyst. சைனாவுடைய சோஷியல் மீடியாவை நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஒரு விஷயம் புரிஞ்சுது. இப்போ நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் அதை கேட்டிருந்தீங்க. சைனா, ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இந்த மூன்று நாடுகள் ஒன்றா சேர்ந்து சீபெக் காரிடரில் கொண்டு போக போகிறாங்கன்ட்டு ஒரு சமீபம் ஒரு ரெண்டு ஒன்றரை மாதம் முன்னாடி நினைக்கிறேன் ஒரு ஃபோட்டோ பார்த்தோம். அந்த டைமில் சைனாவோட சோஷியல் மீடியாவை பார்த்தீங்கன்னா அவங்க தாலிபான்களை பாராட்டினாங்க, ஆப்கானிஸ்தானை பாராட்டி இருந்தாங்க, இந்தியாவுக்கு வந்து எதிராக அந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேரணும், அமெரிக்காவுக்கு எதிராக ஒன்று சேரணும் மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மீது நடத்திய தாக்குதலுக்கு பிறகு அவங்க சோஷியல் மீடியா வைபோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பல்ஸு தாலிபான்களை டெரரிஸ்ட்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு மூணு மாதம் முன்னாடி எங்களுடைய நண்பன் ஆப்கானிகள்னு அவங்க பஸ்தூனி பிரேடெல்லாம் பேசிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மாற்றி அவங்க மக்களுடைய பல்ஸ் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தாலிபான்கள் வந்து பயங்கரவாதிகள், தாலிபான் வந்து தீவிரவாதிகள்னு சொல்லி தொடர்ந்து கடுமையான பதிவை பதித்த போட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய சூழ்ச்சி மற்றும் சதி வேலையும் இதில் இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ சைனாவுடைய சோஷியல் மீடியாவில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தாலிபான்கள் ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் பெரிய லெவலில் இவங்க மேலே ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் வந்தது கிடையாது தாலிபானில், குறிப்பாக சைனாவில் சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக்காக அவங்களுடைய பீப்புள்ஸ் டெய்லி அப்படின்ற ஒரு பத்திரிக்கை வீபோவில் அவங்களோட சமூக வலைத்தளத்தில் கொஸ்டின் பண்ணியிருக்காங்க, what sort of organisation is Taliban அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது டெலீட் ஆகிடுச்சு. ஏன்னா சைனாக்கு ஃபாரின் பாலிசியை மெயின்டைன் பண்ணும்போது லோக்கல் இதில் அவங்க மக்களுக்கு உண்டான இந்த கருத்து சுதந்திரத்தை அவங்க கொடுக்க மாட்டாங்க. நம்ம நாடு மாதிரி கிடையாது, இங்கே யார் என்ன பதிவு வேணால் போடலாம். இப்போது கிளியர் கட்டாக டென்ஷன் வித் பாகிஸ்தான் அப்படின்றது இப்போ இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பிரச்சனைக்கு சீனர்கள் அவங்க அரசாங்கமும் சரி மக்களும் சரி கிளியர் கட்டாக ஐடென்டிஃபை பண்ணுறது இந்தியாவை தான். பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய இன்செக்யூரிட்டி, இதனால் வரைக்கும் வாழ்க்கையிலே வரலாற்றிலே வராத இன்செக்யூரிட்டி வந்து இப்போ வந்திருக்குது. இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சைனாவோடைய அனாலிசிஸ். ஃபர்ஸ்ட் வந்து சென்ட்ரல் ஃபேக்டர் தியரி. இந்த சென்ட்ரல் ஃபேக்டர் தியரி அப்படின்றது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அப்படின்றது ஒரு பைலாட்ரல் இது மட்டும் கிடையாது, ரீஜனல் டைனமிக்ஸ் மட்டும் கிடையாது. இதற்கு ஒரு பொது பாயிண்டாக சென்ட்ரல் ஃபேக்டராக இந்தியா இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ஃபஸ்ட்டு. அப்புறம் அமீர்கான் முத்தாக்கி இந்தியா வந்த பிறகு தான் இந்த தாக்குதல் ஆரம்பிச்சது. உண்மையாக பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை தான் பாகிஸ்தான் முதல்ல தாக்குனாங்க. இந்த விசிட்டில் இந்தியா சொன்ன பிறகு தான் ஆப்கானிஸ்தான் இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலை டிஸ்ப்ரோபோர்ஷனேட்டாக பாகிஸ்தான் மேலே பண்ணாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரீஅலைன்மெண்ட் நடக்குது. இந்தியாவுடைய லீவரேஜ் ஆப்கானிஸ்தானில் மிக அதிகமாக இருக்குது. ஆப்கானிஸ்தான் சைனாவையும் பாகிஸ்தானையும் புறந்தள்ளிட்டு விசிபிளி ரொம்ப தெளிவாக ரொம்ப பா எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவை நோக்கி போகிறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க தூதரகத்தை முதல் முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ண நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா, ரெண்டாவது ரஷ்யா. அப்போ ஒரு பெரிய மினரல் டீல்லாம் போட்டாங்க. தாலிபான்களுடைய முக்கிய தலைவர்களை கொண்டு போய் சைனாவில் வச்சு யாங்கி அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோலாம் வந்துச்சு. அன்னியிலேருந்து இன்னி வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களால ஒரு துருப்பு, ஒரு சின்ன ஒரு கைப்பிடி மண்ணை கூட ஆப்கானிஸ்தான் வந்து எடுக்க முடியல. ஆனால் இங்கே வந்த முத்தாக்கி இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் ஒன்று சேர்ந்து மினரல் ப்ராசஸாக மைனிங் ப்ராசஸாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த பாயிண்ட்டை தான் இவங்க சொல்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கண்டெய்ன்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, ஆப்கானிஸ்தானை பயன்படுத்தி பாகிஸ்தானை கட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா நடக்குது அப்படின்றது தான். இப்போது ஃபஸ்ட்டு விசிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஃபிஷியல் விசிட் வெளியுறவுத்துறை அமைச்சர், தாலிபானோட வெளியுறவுத்துறை அமைச்சர், ஆப்கானிஸ்தானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கே அக்டோபர் ஆறு ஒன்பதுலேருந்து பதினைந்தாம் தேதி வந்தது. அடுத்த கட்டமாக நம்ம எம்பாசியை ரீஓப்பன் பண்ணிட்டோம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தாலிபான்கள் வந்த காலத்துலேருந்தே அந்த மூன்றரை பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் அளவுக்கான அந்த முதலீடுகளை செஞ்ச முக்கியமான ப்ராஜெக்ட்ஸில் இது வரைக்கும் அவங்க கை வைக்கல. இப்போது அவங்க ஒருபடி மேலே போயிட்டு இந்த பௌமியன் புத்தாவுடைய அந்த பின்னாடி போட்டுறத ஒரு ரிமைண்டராக நம்ம காமிச்சிருந்தோம். இப்போ முத்தாக்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய சீக்கிய தலைவர்கள், ஹிந்து தலைவர்கள்லாம் சந்தித்த பிறகு நீங்கள் அங்கே வந்து ராமர் கோயில் கட்டிக்கங்க, நீங்கள் வந்து அங்கே குருத்வாரா கட்டுங்க, நீங்கள் வந்து உங்களுடைய கோயில்களை கட்டுங்க, அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், நீங்களே வந்து பணம் செலவு பண்ணி கட்டுங்க, பாதுகாப்பு நாங்கள் தரோம், நாங்கள் வந்து இன்ஷா அல்லான்னு சொல்கிறத நாங்கள் ஜெய் ஸ்ரீராம்னு கூட சொல்லிட்டு போவோன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு. ஸோ இது கம்ப்ளீட்டாக சைனாவையும் இந்த அதாவது தாலிபான்கள் இப்படி தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டடி ரிசர்ச்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமாக அவங்க மிஸ் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாலிபான்களுக்கு இருக்கக்கூடிய பஸ்தூனிகள் இன்னைக்கு கடைபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சித்தாந்தத்தோடைய ஆணி வேர் அப்படின்றது இந்தியாவில் தியோபந்தில் இருக்கு. இதை வந்து இவங்க டோட்டலாக மிஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பார்த்தா யோசிச்சு பாருங்க, ஆப்கானிஸ்தானில் இந்து கோயில்கள் சீக்கிய குருத்வாரா மீண்டும் கட்டுறாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பாருங்க. இப்போ எக்கனாமிக் கோஆபரேஷன் அடுத்த லெவலில் போயிட்டு இருக்கு. கவுண்டர் டெரரிசம் அப்படின்றதுல இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய அல்கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ்கே போன்ற அமைப்பினர், எல்இடி போன்ற அமைப்பினருக்கு இனி வேட்டையாடக்கூடிய வேலையை அவங்க பார்ப்பாங்க. துப்பறியும் தகவல் மட்டும், இன்டெலிஜென்ஸை மட்டும் நம்ம கொடுத்தா போதும். ஸோ இந்தியா ஆப்கானிஸ்தானுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் நெட்ஒர்க்குமே ரொம்ப க்ளோஸாக வரப்போகுது அப்படின்றத பார்க்குறோம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் டூ ஃப்ரண்ட் war மிகப்பெரிய பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் ஒன்றா கை சேர்ந்துட்டாங்க அப்படின்னும், ஆப்கானிஸ்தானை இயக்கிறதே தாலிபான்களை இயக்கிறதே இந்தியா அப்படின்றது வந்துருச்சு. இப்போ இந்த சீஸ்ஃபயர் கூட என்ன நடக்கும்னு தெரியல. ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா ஆயுதங்கள் வழங்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றதும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய மறுப்பு இப்போ இது வந்து ஆப்கானிஸ்தானுக்கு உள்ளே போய் தாக்குனது தப்பு, இவங்க தங்க நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை கண்ட்ரோல் பண்ணாமல் இன்னொரு நாட்டு மேலே பழி போடுறது தான் இவங்க எப்பயுமே வழக்கம். பாகிஸ்தான் கூட இந்த நடந்த சண்டையில் ஆப்கானிஸ்தான் கூட இந்தியா உறுதியாக நிற்குது அப்படின்ற வார்த்தை இல்லாமல் அவங்களுடைய இறையாண்மைக்கும் செக்யூரிட்டிக்கும் இந்தியா துணை நிற்குது அப்படின்றது ஜஸ்ட் நம்ம இராணுவ ரீதியாக ஹெல்ப் பண்ண போறோன்றதுக்கு ஒரு லெவல் கீழே வந்து நிறுத்திட்டார் ஜெய்சங்கர் அவர்கள் பேசும்போது. ஸோ கிளியர் கட்டாகவே நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர்லேருந்து வர கம்யூனிகேஷன் வந்து அவங்க ஆப்கானிஸ்தானோடைய இறையாண்மை அப்போ எல்லை தாண்டி யாரும் உள்ளே வரக்கூடாது, அவங்களுடைய பாதுகாப்பு, அங்கே இருக்கக்கூடிய ஆப்கான் மக்களுடைய பாதுகாப்புக்கு இந்தியா முழுவதும் முறை நிற்குது, துணை நிற்குது அப்படின்ற போது ஒரு இன்டைரக்டாக ஒரு மிலிட்ரி ஹெல்ப்பை நாங்கள் பண்ணத்துக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு இது பண்ணுறாங்க. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான கோரிக்கை எங்களை ஒரு அரசாங்கமாக அங்கீகரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தாலிபான்களுக்கு. பட் அது இன்டர்நேஷ்னல் லெவலில் இவங்களுடைய பெண்களுக்கு எதிரான சட்டங்கள் இதெல்லாம் வந்து இந்தியா பைபாஸ் பண்ணிட்டு போக முடியாது. அதனால நம்ம ஐநாவுடைய நாடுகள் எப்படி போகிறாங்களோ, ஐநாவில் இருக்கக்கூடிய சபையில் என்ன ட்ராக்ஷன் எடுக்கிறாங்களோ அந்த வழியில் தான் இந்தியா போகும். இந்தியாவுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை இப்போ வந்து ஆப்கானிஸ்தானுடைய அரசாங்கத்தை அங்கீகரிக்கிறதுக்கு. பட் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கோம், தூதரகமே ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ டிடிபியோடைய ஆப்ரேஷன், பிஎல்ஏோடைய பிரசன்ஸு, அப்போ பாகிஸ்தான் குற்றச்சாட்டக்கூடிய முப்பது டிடிபியோடைய கேம்ப்ஸ் ஆப்கானிஸ்தானுக்குள்ள, சைனாவோடைய கன்சர்ன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, சிபெக் அப்படின்றது இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் இல்லாமல் அது நிறைவு பெறாது. பாகிஸ்தானில் போட்ட பணம் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட அவன் திரும்ப எடுக்க முடியல. ஆப்கானிஸ்தானை மைனிங்கை வச்சு தான் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றத பார்க்குறாங்க, குறிப்பாக காப்பர்.
மூணாவது மிக முக்கியமானது, சைனா இது வரைக்கும் வாழ்க்கையில் ஹேண்டில் பண்ணாத ஒரு விஷயம் என்னன்னா பயங்கரவாதம். ஈஸ்டர்ன் துர்கிஸ்தான் இஸ்லாமிக் மூமெண்ட்னு சொல்லக்கூடிய எட்டிம், அந்த முப்பத்தி ஒரு நாலு ஏழு கிலோமீட்டர் பார்டர் இருக்குது ஆப்கானிஸ்தானுக்கும் சைனாக்கும். அந்த இடத்துல அவங்க ஆக்டிவாக இருக்கிறாங்க. இவங்களோட ஷிங்ஜியாங் ப்ராவின்ஸ் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க மெயின்லேண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய பகுதி. நாளைக்கு ஆப்கானிஸ்தான்கிட்ட வாலாட்டி இல்லை இந்தியா ஆப்கானிஸ்தான் இது பண்ணி எட்டிம்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து கொடுத்துரும். அந்த இடத்துல ரொம்ப பயப்படுறாங்க சைனா வந்து. ஸோ சைனாவோட ஜிங்ஜியாங் ரீஜனோடைய பாதுகாப்புமே இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி சிபெக் எக்ஸ்டென்ஷன் ஏற்கனவே சொன்ன ஆப்கானிஸ்தானோட இன்டெகிரேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல தாலிபான்களை கவுக்குற அளவுக்கான வலிமை சைனாட்ட கிடையாது. அதே சமயம் இப்போ சைனா என்ன என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவசர அவசரமாக ஒரு நியூட்ரல் பர்சனை ஃபெசிலிட்டேட்டரை போட்டு ரெண்டு நாடுகளையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் கூலரடாக இருங்க, அமைதியாக இருங்க, இந்தியாவோட சதி வலைக்குள்ளே போகாதீங்க, நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை மூலிமா சால்வ் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவங்களுடைய ஒரு தூதர் இந்த ரெண்டு மீடியேஷனை பண்ணணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. தாலிபான்கள் இன்னும் அதை டெலிஃபோனில் தான் பண்ணியிருக்காங்க. சைனாவுடைய பிரஜைகளை அவங்க சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களே ஒழிய பாகிஸ்தானுடைய எந்த ஒரு அதிகாரிக்கும் எந்த ஒரு அமைச்சருக்கும் அவங்க வீசா கொடுக்க ரெடியாக கிடையாது. ஸோ இந்த மூன்று வருடம் இந்தியா வெயிட் பண்ண ஒரு மூவ் ப்ளஸ் நம்மளுடைய பாலிசியை கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிட்டு கிளியர் கட்டாக எல்லார்ட்டையும் நம்ம பேசுவோம். இப்போ ரோஹிங்கா சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த அராக்கன் ஆர்மிகிட்டையும் நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். ஸோ நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ்கிட்டையும் இந்தியா பேசும் அப்படின்னு எடுத்த முடிவு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு Geopolitics ஐ நமக்கு எந்த அளவுக்கு ஃபேவராக கொண்டு வந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஸோ பாகிஸ்தான் தாலிபான் இது வந்து இனி இது கொஞ்சம் டெம்பரரியாக நிற்கலாமே ஒழிய இந்த பகை அப்படின்றது பகை தான். ஏன்னா ஆப்கானிஸ்தான் தெளிவாக முடிவு பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய லெவலில் இந்தியா தாலிபானோடைய இந்த உறவு அப்படின்றது ரீச் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி நல்லா கவனிச்சு வச்சுக்கோங்க, இந்தியா தாலிபான் அதாவது ஆப்கானிஸ்தான் உறவு அப்படின்றது இன்னொரு மிக முக்கியமான நாட்டை உள்ள சேர்த்தது தான், அதுதான் ரஷ்யா. தாலிபான் அரசாங்கத்தை அறிவு அங்கீகரித்த ஒரே ஒரு உலக நாடுன்னா ரஷ்யா தான், Putin அவர்கள் தான். ஸோ Putin, இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த ஆக்சிஸ் வந்து ரொம்ப பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகிட்டு இருக்கு. புத்தினோடைய கனெக்ட் ஆப்கானிஸ்தான் கூட நேரடியாக இருக்குது, சைனாவை சார்ந்து கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்கானிஸ்தானுடைய இப்போ இருக்கக்கூடிய தாலிபான் அரசாங்கத்தை அங்கீகரித்த ஒரே உலக நாடு ரஷ்யா தான். ரஷ்யாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்றது ஸ்ட்ராங்கு. இன்னைக்கு இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மூவ்ஸ் இந்தியா ஆப்கானிஸ்தானுடைய உறவு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு புத்தினோடைய முழு ஆதரவு அப்படின்றது இருக்கு. இப்போ சென்ட்ரல் ஏஷியன் கண்ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான் பகுதிகளிலிருந்து நம்ம ரயில்வே லைனை கனெக்ட் பண்ணுறோம். இந்தியா, அதாவது சபகார் துறைமுகத்திலிருந்து ஆப்கானிஸ்தானுடைய கிழக்கு எல்லைக்கு நம்ம ரயில்வே லைனை இந்தியா தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை நீங்கள் குளோபலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த சண்டை, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் சண்டைன்றது இது சாதாரண விஷயம் கிடையாது. இது வரலாற்றோட ஒரு டேர்னிங் பாயிண்ட். இது இது இந்தியா எப்படி சாமர்த்தியமாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது ரொம்ப டிபெண்ட் ஆகும். பட் ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு, தாலிபான்களுக்கு அவங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை இந்தியா கொடுக்கணும். அதுதான் அந்த வரவேற்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு மியூச்சுவலான ஒரு ஆஸ்பெக்ட் என்றைக்குமே இந்தியா மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்து சுத்திகரிக்காமல் நம்ம ஆப்கானிஸ்தானில் சுத்திகரித்து அந்த நாட்டோடைய எக்கனாமியை வளர்த்து அந்த ரயில்வே லைன் மற்றும் பைப் லைன் மூலிமா சபஹார் துறைமுகத்துக்கு கொண்டு வந்து அங்கேருந்து இந்தியாவால் பல இடங்களுக்கு ஏற்றுமதியும் பண்ண முடியும். அதே மாதிரி சபஹார் துறைமுகத்துலேருந்து ஆப்கானிஸ்தான் வழியாக நம்ம ரஷ்யா மற்றும் ஐரோப்பாவையும் ரீச் பண்ண முடியும். இது ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு காரிடாராக இருக்கும். இதே சமயத்தில் இந்தியாவுடைய இராணுவ தளபதி துர்க்கு துர்க்மெனிஸ்தானுடைய தளபதியோடு பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி அந்த பாகிஸ்தானுடைய சரண்டர் இமேஜை நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே கிளியர் கட்டான ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இரண்டு யுத்தங்கள் வேர்ல்டு பாலிடிக்ஸை மீண்டும் ஐரோப்பா மற்றும் மிடில் ஈஸ்ட் பக்கம் யோசி கொண்டு போயிடுச்சு இந்த லாஸ்ட் ரெண்டரை வருஷத்தில். ஒன்று உக்ரைன் ரஷ்யா போர், அது முடிவுக்கு வரக்கூடிய தருவாய் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட், அது ஒரு லோ லெவல் கான்ஃப்ளிக்டாக தான் இனிமேல் இருக்க போகுது. இந்த கேம் முடிந்த பிறகு ரஷ்யா எந்த அளவுக்கு இந்தியாவோட அலைன் ஆவாங்க, சைனாவை எந்த அளவுக்கு எதிர்த்து நிற்பாங்கன்றதையும் வெயிட் பண்ணி பாருங்க. நீங்கள் இந்த சகோ சகோதரர்கள் இது எல்லாமே சொன்னாலும் ஒரு விஷயம் நம்ம ஒரு மிஸ் பண்ண ஒரு விஷயம், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தது, ஹை எண்ட் மிசைல் டெக்னாலஜியில் பயன்படுத்தக்கூடிய தளவாடங்களை சைனா ரஷ்யாவுக்கு தர மறுத்திருக்குது. ஏன்னா S four hundred S five ஹண்ட்ரடை இந்தியாவுக்கு கொடுக்க ரஷ்யா சொல்லும்போது சைனாவுடைய ஆர்டரை அவங்க போஸ்ட்போன் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே ரைவல்ரி தான். பட் ஒரு பொது எதிரி, ஒரு பெரிய எதிரின்னு வரும்போது ஒரு டாக்டிக்கலாக இந்த அலையன்ஸுக்கெல்லாம் வராங்க. இந்தியாவோட சைனாவோட உறவுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலாக நம்ம காம்படிட்டர்ஸ் தான். ஆனால் டாக்டிக்கலாக நிறைய இடத்துல சைனாவும் இறங்கி வர வேண்டிய கட்டாயம் இருக்குது, இந்தியாவுக்கும் இறங்கி போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக பாகிஸ்தான் கார்னராக போகுது. இந்த குறிப்பிட்ட அலைன்மெண்ட்டு இப்போ சைனாவும் பயந்து போய் இருக்கிறாங்க. எப்படி இதை காம்பன்சேட் பண்ணுறது அப்படின்றது தெரியல. சைனா மீடியேஷனில் தாலிபான்கள் இயங்க மாட்டாங்க, இந்தியாவை நோக்கி தான் அங்கே வராங்க. ஸோ கண்டிப்பாக பாகிஸ்தானோட மேற்கு எல்லையில் செக்கு வைக்கும்பொழுது தான் இந்த நாட்டோடைய இந்த அராஜகமும் இந்த பயங்கரவாதமும் கண்டிப்பாக ஒடுக்கப்படும். இது வரைக்கும் வரலாற்றிலே இல்லாத வீரர்கள் உயிரிழப்பை பாகிஸ்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சந்திச்சிருக்காங்க. இதை விட மோசமாக தான் அடுத்த ரெண்டு வருடங்கள் அவங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா அவங்க பண்ணிக்கிட்ட தன்வினை இதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. Geopolitics மீண்டும் இண்டோ பசிபிக்கை நோக்கி வர்றதுக்கான ஒரு மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டை தான் நான் பார்க்குறேன். என்ன நடக்குன்றதை அடுத்த அப்டேட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.